Hello everyone, welcome to my channel Sri Fashion Jewellery. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் வந்துட்டு full and full simple dollar collection, அதாவது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸில் வரக்கூடிய டாலர் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஐம்பொன் dollar chain collections, simple dollar, அதாவது ரொம்ப பிக் சைஸ்லாம் கிடையாது. இது வந்து ஸ்மால் சைஸான டாலர் கலெக்ஷன்ஸ் தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு கலெக்ஷனாக பார்க்கலாம். வித் ப்ரைஸோடு காமிக்கிறேன். ஒவ்வொரு கலெக்ஷனாக பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒன் பார்த்திங்கன்னா இந்த தாமரை டாலரு சூப்பராக இருக்கும். ரியல் கோல்டு ஃபினிஷிங்லேயே இருக்கும். இதுக்கு வந்து செயின் வந்து இந்த மாதிரியான லீஃப் பேட்டர்ன்லேயே நான் போட்டிருக்கேன். சில பேருக்கு இந்த மாதிரியான லீஃப் பேட்டர்னு, அதாவது ரியல் கோல்டு மாதிரி இல்லை அப்படின்னு நினப்பாங்க. ஆனால் வந்து இந்த டாலருக்கு இந்த கோல்டு இந்த லீஃப் வந்து செம்ம சூப்பராக இருக்குது. இதுவும் வந்து செயினும் வந்து கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்கும். நீங்கள் தைரியமாக வாங்கி போட்டுக்கலாம். இதோட ப்ரைஸ், இந்த செயின் போட்டோம் இந்த டாலருக்கு அப்படின்னா இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி வரும் friends. Six fifty plus shipping வந்துடும். நம்மள்ட்ட வந்து ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாது. நீங்கள் ஆன்லைன் மோடில் எப்படி வேணாலும் நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர் நம்பரு. அந்த நம்பருக்கு வந்து உங்கள் அட்ரஸை வந்து ஷேர் பண்ணிங்கன்னா போதும். சேம் டே டிஸ்பேச்சிங் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் டே உங்கள் கைக்கு கிடச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஷிப்பிங் சார்ஜ் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளாரனா சிக்ஸ்டி, அதர் ஸ்டேட்னால் வந்து எயிட்டி ருபீஸ் வரும். நார்த் சைட்லாம் போனால் ப்ரைஸ் வந்து டி டிஃப்ரென்ஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன் பிடிச்சிருந்தது அப்படின்னா சிக்ஸ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங்கு ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த அன்னம் டாலர் பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் கீழே ஹேங்கிங் ஃபுல்லாகவே ஒயிட் ஸ்டோன் வந்துடும். ரெண்டு அன்னம் உக்கா உட்காந்துருக்க மாதிரி full and full white stone. Chain வந்து இந்த மாதிரியான டிசைன் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு twenty four inch height chain தான் வரும். பேக் சைடு வந்து ஃபுல்லி க்ளோஸ்டில் வந்துடுது இந்த டாலருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு ஹைட்டு உங்களுக்கு வந்துடும். இதோட சேர்த்து போடுறப்ப டுவெண்ட்டி சிக்ஸ் கிட்ட வந்துடும். செயினோட லென்த்து பார்த்திங்கன்னா சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்குது, நல்லாயிருக்கு. ரியல் கோல்டில் எப்படி ஃபினிஷிங் வருமோ அதே ஃபினிஷிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஃபார்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். அறுநூற்றி நாற்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் friends. Only six forty plus shipping. Next வந்து இந்த பீகாக் பேட்டர்ன் டாலரு சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒயிட் வித் பிங்க் ஸ்டோன்லேயும் மல்டி கலர்லேயும் அவைலபிள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா சிக்ஸ் டுவெண்ட்டி வரும். சிக்ஸ் டுவெண்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலிமா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதுலேயும் வந்து twenty four inch length chain தான் போட்டிருக்கு. இதோட செயின் பேட்டர்ன் வந்து ஒன்றில் வந்து ஹார்ட் பேட்டர்ன், இதை மின்மினி செயின் தான். ஒன்றில் ஹார்ட் பேட்டர்ன்லையும் ஒன்றில் வந்து எக்ஸ் பேட்டர்ன்லேயும் போட்டிருக்காங்க.
சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். லென்த்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு, டாலரோட கோர்க்கு சேர்த்து போடுறப்ப டுவெண்ட்டி சிக்ஸ் ஹைட்டுக்கு வந்துடும். சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். சிக்ஸ் டுவெண்ட்டி வரும். சிக்ஸ் டுவெண்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த ஸ்டோனோட கிளாரிட்டிலாம் அந்த அளவுக்கு சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். அப்படியே ரியல் கோல்டோட நம்ம மிங்கிள் பண்ணி போட்டால் கூட எதுவுமே தெரியாது. இது அன்கோல்டு மாதிரி காமிச்சே கொடுக்காது. அப்படியே ரியல் கோல்டு ஃபினிஷிங் தான். நம்மள்ட்ட வாங்குகிற எல்லா கலெக்ஷனுமே கோல்டு ஃபினிஷிங்கில் தான் இருக்கும். வாங்கின எல்லாருக்குமே தெரியும் இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. இதோட ப்ரைஸ் வந்து six twenty plus shipping friends. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இல்லை டாலர் மட்டும் வேணும், என்கிட்ட கோல்டு செயின் இருக்குது அப்படின்னா நீங்கள் டாலர் மட்டும் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து த்ரீ சிக்ஸ்டி வரும். Three sixty rupees plus shipping வந்துடும். வேணுங்கிறவங்க டாலர் மட்டும் வேணும்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். த்ரீ சிக்ஸ்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நெக்ஸ்ட் வந்து இந்த சிம்பிள் டாலரு சூப்பராக இருக்கும். இது வந்து பேக் சைடு வந்து ஃபுல்லி க்ளோஸ்டில் வந்துடும். ஒயிட் வித் பிங்க்லையும் மல்டிலையும் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. இதில் எந்த செயின் வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நான் இந்த மாதிரியான பேட்டர்னில் இப்போதைக்கு போட்டிருக்கேன். உங்களுக்கு இந்த செயின் பிடிக்கல, வேறு செயின் வேணும் அப்படின்னா அப்படின்னு சொன்னால் கூட நம்ம செயின் வேறு மாற்றி கொடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸும் சேம் சிக்ஸ் டுவெண்ட்டி தான். இது வந்து லாஸ்ட் டைம் நம்ம சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு போட்டிருப்போம். சிக்ஸ் டுவெண்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதோட மாடல் வந்து சிம்பிளாக நீட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். சிம்பிளாக போடணும், பெருசாக விரும்பாதவங்க சிம்பிளாக வேணும்னு விரும்புகிறவங்களுக்கு தாராளமாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். Super finishing, real gold finishing தான். சிக்ஸ் டுவெண்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. Twenty four inch length height தான். நெக்ஸ்ட் வந்து இது நியூ கலெக்ஷன். இந்த லீஃப் பேட்டர்ன் ஆல்ரெடி வந்தது, ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. அப்புறம் இப்போ தான் ரீஸ்டாக் ஆகிருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்டில் இந்த லீஃப் பேட்டர்ன் டாலரு சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து இந்த கொடி செயின், we pattern செயினில் ஃபோர் எட்ஜஸ் வர மாதிரியான செயின் தான் போட்டிருக்கேன். சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரியல் கோல்டு ஃபினிஷிங் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்டில். இது நல்லா நல்லா நிறைய பேர் ஒன்று விரும்பி வாங்கினாங்க இந்த ஒயிட் டாலரு. இந்த செயின் வந்து இந்த கொடி செயினுக்கும் இந்த லீஃபுக்கும் செம்ம சூப்பர் அழகாக இருந்தது. எல் வாங்கின எல்லாருக்குமே நான் இதை தான் சஜஸ்ட் பண்ணேன். இந்த கொடி பேட்டர்ன் இதுக்கு போட்டிங்கன்னா அது ஒரு காமாக தெரியுது. மற்ற செயினை போடுறத காட்டிலும் இது வந்து நல்லா சூப்பராக சிம்பிளாக நீட்டாக லுக்காக இருக்குது பாருங்கள். இதோட ப்ரைஸ் வந்து five ninety nine five ninety nine plus shipping. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க friends. Twenty four inch length height தான். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு லென்த்து வந்துடும் செயின். டாலரோட கோர்க்கிறப்ப டுவெண்ட்டி ஃபைவ் அண்ட் ஆஃப் அந்த மாதிரி வந்துடும் லென்த்து. சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்குது பாருங்கள். அப்படியே ரியல் கோல்டு ஃபினிஷிங் தான். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. Five ninety nine plus shipping வந்துடும்.
முன்னாடி பார்த்தா அதே டாலரு அதே பேட்டர்னில், ஆனால் இது வந்து ஃபுல்லி க்ளோஸ்டு. அந்த ஸ்டோன் கிளாரிட்டியும் வந்து அதை விட பெஸ்ட்டான குவாலிட்டி. அப்படியே ரியல் கோல்டு எப்படி இருக்குமோ அப்படியே தான் இருக்கும். கோல்டோட மிங்கிள் பண்ணி வச்சா கூட கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு இதோட ஃபினிஷிங் இருக்குது. இது டாலர் மட்டும் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் வந்து ஒரு பீஸ் தான் இருக்குது. லாஸ்ட் டைம் வந்து அது எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ இதில் ஒரு பீஸ் மட்டும்தான். இது வந்து இப்போ ஃபோர் டுவெண்ட்டிக்கு கொடுக்குறேன். இதோட டாலர் மட்டும் ஃபோர் டுவெண்ட்டி ருபீஸ். நீங்கள் கோல்டு டாலர் வச்சு கோல்டு செயின் இருக்குது அப்படின்னா நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை நம்மள்கிட்ட எந்த செயின் வேணுமோ நீங்கள் அதையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி கொடுத்துருவேன் செயினோட. இதோட ப்ரைஸ் வந்து டாலர் மட்டும் four twenty rupees friends. Okay friends, இன்றைக்கி எல்லாமே சிம்பிள் டாலர் கலெக்ஷன் தான் பார்த்தோம். இதெல்லாம் லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க சீக்கிரம் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டே டிஸ்பேச்சிங் தான் நம்மள்கிட்ட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வந்து நான் பெரிய சைஸ் டாலர் போடுறேன்னு சொன்னேன். நான் பெரிய சைஸ் டாலர் வித் செயினோட போடுறேன். நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு, அதையும் நான் காமிச்சிட்றேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வீடியோவையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும் ஆகிடும். மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோவும் நீங்கள் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும், நம்ம வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கலெக்ஷனில் நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.